Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் அனைத்திலும் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக ஆக்கிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்ப்பதிலும் முதல் அமைச்சராக உயர்ந்து நிற்பதாகவும், ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு அவர் சென்று வந்த பயணமானது முதலீடுகளை ஈர்க்கும் வெற்றி பயணமாக அமைந்துவிட்டதாகவும் பாராட்டினை தெரிவித்துள்ளது. மன நிறைவோடு திரும்பியிருக்கிறேன். மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. கடந்த 4.5 ஆண்டுகளில் மேற்கொண்ட என்னுடைய பயணங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த பயணம் அமைந்திருக்கிறது. இந்த பயணத்தில்தான் மிக அதிக அளவிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் வெளிப்படுத்தியிருப்பதாக முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து வந்துள்ளார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். இதன் மூலமாக 17,613 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. மொத்தமாக 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு மீது நம்பிக்கை வைத்து 10 புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கு முன்வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கும் 17 நிறுவனங்களும் மற்ற மாநிலங்களை நோக்கி செல்லாமல் தமிழ்நாட்டிலேயே தங்களுடைய தொழிலை மேலும் விரிவுபடுத்த முடிவு செய்திருக்கிறார்கள். அதனால்தான் இது முழுமையான வெற்றி பயணமாக அமைந்துள்ளது என்று முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டை 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்திட வேண்டும் என்ற இலக்கை முன்வைத்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். இதற்கு ஏராளமான திட்டங்களை தீட்டி வருகிறார். பல்வேறு தொழில் நிறுவனங்கள் இங்கு உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு ஏற்ற சூழலை முதலில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உருவாக்கினார். அமைதியான மாநிலமாக தமிழ்நாடு உருவாக்கப்பட்டுள்ளது. அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளன. ஒரு துறையில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அரசின் சமூக மேம்பாட்டு திட்டங்கள் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியிருக்கிறது. இவை அனைத்தும் தமிழ்நாட்டை கவனம் பெறும் மாநிலமாக உயர்த்தியிருக்கின்றன. இந்த அடிப்படையில் இந்தியாவின் கவனத்தை, உலகின் கவனத்தை தமிழ்நாடு பெற்றுள்ளது என்று முரசொலி நாளேடு கூறியுள்ளது. ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தால் அந்த தொழில் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி எவ்வளவு என்று முதலமைச்சர் கணக்கிடுவது இல்லை. அந்த தொழில் நகரத்தில் உருவாகிறதா, கிராமத்தில் உருவாகிறதா, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், அந்த வட்டாரத்தை சார்ந்த எத்தனை பேருக்கு இதனால் பயன், பெண்களுக்கு எத்தனை விழுக்காடு வேலை கிடைக்கும், அந்த தொழில் நிறுவனத்தால் அந்த வட்டாரம், மாவட்டம் எத்தகைய வளர்ச்சியை பெறும், அந்த வட்டாரத்தில் இருக்கும் சமூக மக்களின் வளர்ச்சி எவ்வளவு கூடும் என்பதை நோக்கமாக வைத்து ஒரு தொழிற்சாலையை, நிறுவனத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடங்குகிறார். இதனைத்தான் திராவிட மாடல் என்று சொல்கிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. மோட்டார் வாகனம் மற்றும் மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், ஜவுளி மற்றும் ஆடைகள், மின்னணுவியல் ஆகிய பொருட்களின் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக விளங்குகிறது. எனவே மூலதனம் அதிகமுள்ள தொழில்களையும் வேலைவாய்ப்பினை அதிகப்படுத்தும் தொழில்களை ஈர்ப்பதில் முதலமைச்சர் கவனமாக இருப்பதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு 130க்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தமது திட்டங்களை நிறுவியுள்ளதாகவும் கூறியுள்ளது.
தொழில்கள் ஒரே இடத்தில் குவியாமல் பரவலாக ஆக்கியிருக்கிறார் முதலமைச்சர். கடந்த 4 ஆண்டுகளில் தூத்துக்குடியில் நியோ டைடல் பார்க், மதுரையில் டைடல் பார்க், நெல்லையில் எரிசக்தி திட்டங்கள், விருதுநகரில் ஜவுளி பூங்கா, தூத்துக்குடியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் ஆகியவை கொண்டு வரப்பட்டுள்ளன. தூத்துக்குடியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையமாக அரசு வளர்த்தெடுத்து வருகிறது. தூத்துக்குடியில் விண்வெளி பூங்கா, கப்பல் கட்டுமான நிறுவனம், ஏற்றுமதி மையம், நெல்லையில் உணவு பதப்படுத்துதல் மண்டல பிரிவு ஆகிய அறிவிப்புகளை கடந்த மாதம் செய்துள்ளார் முதலமைச்சர். இப்படி பரவலான வளர்ச்சியை உருவாக்கியுள்ளார் முதலமைச்சர் என்று முரசொலி நாளேடு அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு காட்டியுள்ளது. தமிழ்நாட்டை நோக்கி பல்வேறு உலக நிறுவனங்கள் படையெடுக்க காரணம் இங்கு அவர்களது நிறுவனங்களுக்கு தேவையான தகுதியான மனித சக்திகள் கிடைக்கின்றன. பள்ளி மாணவர்களின் திறன்களை அரசு மேம்படுத்தி வருகிறது. கல்லூரி மாணவர்களின் திறமையும் இளைஞர்களின் திறமையும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, பள்ளிக் கல்வியில் ரோபோட்டிக்ஸ், தரவு அறிவு மற்றும் நிதி திட்டமிடுதல் ஆகியவற்றை இணைக்கப் போவதாக அரசு சொல்லியிருக்கிறது. எதிர்கால வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான திறன்களை குழந்தைகள் பெறுவதுடன் இன்றைய சவால்களையும் எதிர்கொள்ள இயலும் வகையில் பள்ளி படிப்புகள் உருவாக்கப்படுவதாகவும் கூறியுள்ளது. வளர்ந்து வரும் புதிய பாடங்கள், தொழில்நுட்பங்கள், அறிவியல் ஆராய்ச்சிகள் ஆகியவற்றிற்கு ஏற்ப உயர்கல்வியில் பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளது. கற்பித்தல் முறைகள் மாற்றப்பட்டுள்ளன. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு, பசுமை ஆற்றல், தொழில் 4.0 ஆகியவற்றுக்கு ஏற்ப தமிழ்நாடு அரசு தனது பாடத்திட்டத்தை மாற்றி அமைத்துள்ளது. எனவே பல்வேறு திறமைகளுடன் மாணவர்கள் வெளியில் வருகிறார்கள். முதலமைச்சரின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தில் இதுவரை 44 லட்சம் மாணவர்கள் மேம்பட்ட பயிற்சிகளை பெற்றுள்ளார்கள். இதுபோன்ற தகவல்கள்தான் உலக நிறுவனங்களை ஈர்ப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் 32.82 லட்சம் நபர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பினை உருவாக்கும் வகையில் ரூபாய் 10.63 லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். இது இதுவரை யாரும் செய்யாத சாதனையாகும். இது இதுவரை எந்த மாநிலமும் செய்யாத சாதனையாகும். எந்த முதலமைச்சரும் எட்டாத சாதனையாகும் என்று பெருமிதம் தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, ஒரு தொழிற்சாலை வருவதன் மூலம் அதனை சுற்றியுள்ள வட்டாரம், மாவட்டம், சமூகம் வளர்கிறது, மாநிலம் செழிக்கிறது, செழிப்பை உருவாக்கி வருகிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் என்று கூறி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.